Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை அது எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் அதனுடைய 9ஆம் வசனம். இதோ நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். இந்த வசனத்தில் நிறைய விஷயங்கள் பேசலாம். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவம், இன்றைக்கு இருக்கிற விசுவாசி, இன்றைக்கு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், அவரை ஆராதிக்கிற பிள்ளைகள், ஆலயத்திற்கு போகிற பிள்ளைகள் விதைக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுப்பதில்லை, விதைக்கப்படுவதற்கு விரும்புகிறதும் இல்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த பூமியில வாழ்ந்த காலங்களில் பல உவமைகளை சொல்லியிருக்கிறார். அதிலே ஒரு உவமை மார்க் 4ஆம் அதிகாரத்தில் 32ஆம் வசனத்தை நீங்கள் வாசிச்சீர்களேயானா, பரலோக ராஜ்யத்தை குறித்து எழுதப்படும் பொழுது விதைக்கப்பட்ட பின்போ, எது கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிற பரலோக ராஜ்யம் விதைக்கப்பட்ட பிறகோ, அது பூமியில் இருக்கிற சகல விருட்சங்களிலும் சகல விதைகளிலும் சிறிய விதை தான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது விதைக்கப்படும் பொழுது அங்கே சில சம்பவங்கள் நடக்கிறது. என்னன்னா, அது வளர்ந்து அது பெரிதாகி, முதலாவது வளருது, அது ரெண்டாவது பெரிதாகுது, மூன்றாவது நிழல் கொடுக்குது, நான்காவது பலருக்கு ஆசீர்வாதமாக மாறுது. ஒரு விசுவாசி, பரலோக ராஜ்யத்தை தன் இருதயத்தில் வைத்திருக்கிற விசுவாசி, பரலோக தெய்வத்தை தன் இருதயத்தில் வைத்திருக்கிற விசுவாசி, கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லுகிறவர்கள், அல்லது கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள், அல்லது கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், அல்லது கர்த்தருடைய மிஷினரிகள் என்றைக்கு தேவனுடைய நாமத்தை துதித்து அவருடைய நாமத்திற்காக விதைக்கப்பட ஒப்பு கொடுக்குறீங்களோ, இன்றைக்கு இந்த செய்தி எனக்கும் சேர்த்து தான். கோதுமை மணியானது செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சுயத்தை சாகடித்து சுய விருப்பத்தை கொன்று சுயத்திற்கு மரித்தவர்களாய் விதைக்கப்பட ஒப்பு கொடுக்கும் பொழுது அங்கே 4 சம்பவங்கள் நடக்கிறது, 4 நல்ல விஷயங்கள் நடக்கிறது. ஒன்று, அது வளரும், அந்த கடுகு விதை வளரும், நீங்களும் வளருவீங்க. ரெண்டாவது, அது பெரியதாகும், நீங்களும் பெரியவர்களாய் மாறுவீர்கள், ஒரு பெரிய மனுஷ தன்மையோடு நீங்கள் இருப்பீங்க. மூன்றாவது, அது நிழல் கொடுக்கும், நீங்கள் அநேகருக்கு நிழல் கொடுக்கிறவர்களாய் மாறுவீர்கள். ஆண்டவர் பாருங்களேன், அவர் நமக்கு நிழலாக தான் வந்தார். என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் அப்படின்னார் இல்லையா? நிறைய செய்தி சொல்லலாம், நிறைய வேர்டு உள்ள வைக்கலாம். நிழல் கொடுப்பீர்கள். நான்காவது, அநேக பறவைகள், அநேக உயிரினங்கள், ஜீவன்களுக்கு ஆசீர்வாதமாய் நீங்கள் மாறுவீர்கள். தனக்கு தனக்குன்னு வாழ்கிற ஒரு கிறிஸ்தவனால இந்த பூமியில ஒன்னையுமே பண்ண முடியாது. நல்லா கவனிக்கணும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. தனக்கு நான் மட்டும்தான், எனக்காக, என்னுடையது அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவனால், ஒரு ஊழியக்காரனால் இந்த உலகத்தில் எதையுமே சாதிக்க முடியாது. ஆனால் அதே நேரம் நான் கிறிஸ்துவை உடையவன், கிறிஸ்து என்னுடையவர், நான் கிறிஸ்துவுக்காக வாழ்கிறேன், கிறிஸ்துவினுடைய சித்தமே என்னுடைய சித்தம், கிறிஸ்துவினுடைய விருப்பமே என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊழியக்காரனாக இருக்கட்டும், ஒரு விசுவாசியாக இருக்கட்டும், நீங்கள் நான்கு விதத்தில் இந்த பூமியில் வெளிப்படுவீர்கள். முதலாவது, நீங்கள் வளர்வீர்கள். இரண்டாவது, பெரியதாய் மாறுவீர்கள். மூன்றாவது, நீங்கள் நிழல் கொடுப்பீர்கள். நான்காவது, அநேகருக்கு அடைக்கலமாய் நீங்கள் மாறுவீர்கள். எத்தனை பேர் அப்படி விசுவாசிக்கிறீங்கன்னு தெரியல. இந்த தீர்க்க தரிசன வார்த்தை இன்றைக்கு மோட்டிவேஷனல் ப்ரேயரில் நீங்கள் விதைக்கப்பட ஒப்பு கொடுங்கள்னு இயேசுவின் நாமத்தில் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்பட்டீங்கன்னா உங்கள் விதை அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் அநேகருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பீங்க, அநேகருக்கு நிழலாக மாறுவீங்க, அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறுவீங்க, கர்த்தருடைய இருதயத்தில் இடம் பிடிப்பீங்க. விசுவாசிங்க, செயல்முறைப்படுத்துங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Thank.